So this is the brand new twenty twenty-five iPhone sixteen E.
எனவே இது புத்தம் புதிய இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐபோன் பதினாறு ஈஸ்ட். இது இனி பட்ஜெட் போன் அல்ல. எனவே கடந்த கால எஸ் என்பது திட்டவட்டமாக பட்ஜெட்டாக இருந்தது. இது இல்லை. இந்த தொலைபேசி ஐநூற்று தொன்னூற்றொன்பது டாலரில் தொடங்குகிறது. ஆப்பிள் சேமிப்பக மேம்படுத்தல் விலைகள் வழக்கம் போல் இன்னும் அபத்தமானது. நான் இப்போது பிடித்து சோதித்து பார்க்கும் தொலைபேசியின் விலை தொள்ளாயிரம் டாலர். எனவே இது ஒரு பட்ஜெட் போன் அல்ல. இது கிடைக்கக்கூடிய மலிவான புதிய ஐபோன் ஆகும். ஆனால் இது இனி மலிவானது அல்ல. இது பரிந்துரைப்பதை மிகவும் கடினமாக்குகிறது.
தாராளமான இலவச சோதனையுடன் இப்போதே தொடங்குங்கள். உங்கள் காலை காபியின் விலையில் தொடங்கும் திட்டங்களை அனுபவிக்கவும். சரி, நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்கள்? Panini Translate A I உடன் எந்த நேரத்திலும் எங்கும் மலிவு விலையில் வீடியோக்களை டப்பிங் செய்யத் தொடங்குங்கள். Panini Translate dot A I இல் எங்களைப் பற்றி மேலும் அறியவும்.